சுதந்திர தின விழாவை இனிதாய் கொண்டாடிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நாட்களில் சுதந்திரம் குறித்தும் சுதந்திரத்திற்காக இஸ்லாமியர்களின் பங்களிப்பு குறித்தும் தொடர்ந்து பேச வேண்டிய ஒரு தருணத்திலே நாம் இருக்கிறோம். காரணம், அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய முன்னோர்கள் செய்த தியாகங்கள் எப்படிப்பட்டது என்ற வரலாற்றை நினைவு கூற வேண்டும் என்பது மட்டுமல்லாமல், வரலாறுகள் இருட்டடைப்பு செய்யப்படக்கூடாது, அந்த வரலாறு உலகத்துக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும், முஸ்லிம்களுக்கு இந்த நாட்டின் மீது பற்று உண்டு என்பதை சொல்லித் தெரிய வேண்டிய நிர்பந்தத்திற்கு நாம் உள்ளாக்கப்பட்டதாலே இந்த நாட்டின் மீதுள்ள பற்று குறித்தும் பாசம் குறித்தும் பேசுவதற்கு சிந்திப்பதற்கும் நாம் இந்த நாட்களில் கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாம் என்பது இயல்பான ஒரு மார்க்கம். மனித இயல்புக்கு தகுந்தாற் போலத்தான் இஸ்லாமிய சட்டங்கள் இருக்கும். இயல்புக்கு மாற்றமாய் இஸ்லாம் என்றைக்கும் பேசாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் மண்ணிலிருந்து படைத்திருக்கிறான். கபலத்தும் மினல் அருள், பூமியினுடைய எல்லா பகுதிகளிலிருந்தும் மண்ணை எடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைத்தான். எனவே அந்த மண்ணுடைய தன்மை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சந்ததிகளிடத்தில் இருக்கும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எடுக்கப்பட்ட மண்ணின் வாகின் அடிப்படையில் மனிதனுடைய குணங்கள் இருக்கும். ரொம்ப மென்மையாக இருக்கிறாரா, அந்த மண்ணின் தன்மை அந்த மனிதனிடம் வெளிப்படுகிறது என்று பொருள். சற்று கரடுமுரடாக காட்சி அளிக்கின்றாரா, குணம் வெளிப்படுகிறதா, அந்த மண்ணின் தாக்கம் அவரிடம் வெளிப்படுகிறது என்று பொருள். இப்படி ஒரு மண்ணிலிருந்து படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மக்களுக்கு மண்ணின் குணம் வெளிப்படுமானால் அந்த மண்ணோடு இணைந்து வாழுகிற பண்பும் இந்த மனிதர்களிடத்தில் இருக்கும். எங்கே சேர்ந்து வாழ்கிறார்களோ, எந்த இடத்தில் வசிக்கிறார்களோ, எந்த நாட்டில் இருக்கிறார்களோ, அந்தந்த நாடுகளோடு அந்தந்த பகுதிகளோடு முஸ்லிம்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, பொதுவாய் மனித சமுதாயத்திற்கே ஒரு வகையான பற்று இருக்கும். பிறந்த ஊர் என்று சொல்வார்கள், என் நாடு என்று சொல்லுகிறோம். இது அல்லாஹுவாக ஏற்படுத்திவிட்ட ஒரு வகையான பிணைப்பு, இணைப்பு. மனிதனுடைய சக்திக்கு மீறி அல்லாஹுவாகவே மனிதனுடைய உள்ளங்களில் போட்டு விடுகிற பண்பு இது. இஸ்லாம் அதற்கு எதிரானதல்ல.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையின் எல்லா கட்டத்திலும் முன்மாதிரி என்று வருகிற போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்மை போன்று இரத்தத்தோடும் சதையோடும் ஏதோ ஒரு பகுதியிலே வாழ்ந்தவர்கள். வாழ்ந்த போது அவர்கள் வாழ்க்கையிலே வாழ்ந்த அந்த மண்ணின் மீது பிரியம் இருந்ததா இல்லையா என்று நாம் பார்க்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சரி, அவர்களை பின்பற்றி ஒழுகிய சஹாபாக்களும் சரி, அதற்கு எதிரானவர்களாக நாம் ஹதீஸினுடைய பார்வைகளில் காட்சியளிக்கவில்லை. மாறாக பிறந்த நாட்டின் மீது பண்பு பாசமும் பற்றும் உள்ளவர்களாகவே அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நுபுவத்தினுடைய செய்தி வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக்கப்பட்டார்கள். ஹிரா குகையிலே வைத்து இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்கின்ற வசனம் இறங்கிய போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடுக்கம் அடைகிறார்கள். வீட்டுக்கு ஓடி வருகிறார்கள். நாமெல்லாம் அறிந்திருப்போம், ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதட்டம் அடைகிறார்கள். என்னை போர்த்து என்ன எனக்கு போர்த்துங்கள், என்னை போர்த்து விடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற போது அன்னையா ஹதீஜா ரலியல்லாஹு ஆறுதல் வார்த்தைகளை சொன்னார்கள். ஆறுதல் வார்த்தைகளை சொல்லிவிட்டு வரக்கத்து இப்னு நௌஃபல் என்கின்ற ஒரு பெரிய பண்டிதரிடத்திலே அழைத்து செல்லுகிறார்கள். அவரிடத்திலே கொண்டு போய் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ட காட்சிகள் என்ன, அதனுடைய கருத்து என்ன, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று விசாரிப்பதற்கு அழைத்து கொண்டு போய் பெருமானாரை வரக்கத்து இப்னு நௌஃபல் என்கின்ற அந்த பெரிய மனிதருக்கு முன்னாலே அமர்த்துகிற போது அவர் வேதங்களை கற்றவர், அரபு மொழியை அறிந்தவர், இன்ஜில் வேதத்தை அரபு மொழிக்கு மாற்றிக் கொண்டிருந்தவர். வேத அறிவு பெற்று அவர் சொன்னார், நீங்கள் சொல்வது அத்தனையும் உண்மையானால் நீங்கள் கண்டது வகியை கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற நாமூஸ் என்கின்ற ஒரு வானவர். இறைவனிடமிருந்து செய்தி மீண்டும் இந்த உலகத்திற்கு இறங்க தொடங்கி இருக்கிறது என்று பொருள். நீங்கள் இறை செய்தியை வாங்குகின்ற போது, நான் இப்போது வல்லாத வயதில் இருக்கிறேன், நான் வாலிபனாக இருந்தால் உங்களுடைய இந்த பணியில் உங்களோடு நான் இணைந்து நின்று உதவுவேன். ஆனால் நான் தள்ளாத வயதில் இருக்கின்றேனே, உங்களை இந்த ஊர் மக்கள் இங்கிருந்து விரட்டி அடிப்பார்களே என்று அவர் சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், நான் பிறந்த இந்த ஊரிலிருந்து என்னையா விரட்டி அடிப்பார்கள்? அவ முஹ்ரிஜியஹும், என்னையா இந்த ஊரை விட்டு துரத்துவார்கள்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தை, இந்த வார்த்தைக்கு விளக்க உரை எழுதுகின்ற போது இன்னஹாதல் அக்வால் ஷித்தத்தி ஹுப்பில் வத்துன் என்று இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்வார்கள். பிறந்த ஊரின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்த கடுமையான பிரியத்தை இந்த வார்த்தை வெளிப்படுத்தி காட்டுகிறது. நான் பிறந்த ஊரை விட்டு என்னையா விரட்டி அடிப்பார்கள், நான் வளர்ந்த இந்த ஊரை விட்டு என்னையா துரத்துவார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட இந்த கேள்வி இருக்கிறதே, பிறந்த ஊரோடு பிறந்த நாட்டோடு ஒரு மனிதனுக்கு இயல்பிலேயே ஒரு வகையான பற்று இருக்கும். சொன்னார்கள், ஆம், இது போன்று அல்லாஹ் ஒருவன் என்றும் அவனுடைய தூதுத்துவத்தை கொண்டு வந்த எந்த நபியாக இருந்தாலும் அவர்கள் தாங்கள் பிறந்த ஊர்களிலிருந்து விரட்டியடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுதான் உங்களுக்கும் நடக்க இருக்கும் என்று ஹஜ்ரத் நௌஃபல் என்கின்ற மிகப்பெரிய அந்த மகான் சொன்ன வார்த்தையை ஹதீஸ் கிரந்தங்களிலே நாம் பார்க்கிறோம். இப்படி இயல்பாகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த நாட்டின் மீது ஒரு பற்று இருக்கும். நாட்டுப்பற்று வேண்டும் என்று யாரையும் சொல்லி விளக்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உள்ளூரில் இருக்கும்போது சாதாரணமாக இருப்போம். வெளிநாடுக்கு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஐந்து வருடமோ இருப்பவர்களை கேட்டு பாருங்கள், நாட்டுக்கு போகிறோம் என்றாலே சந்தோஷப்படுவார்கள். ஃப்ளைட்டு சென்னையில் வந்து டேக் ஓவர் ஆகுவதற்கு முன்பே எழுந்து நின்று கொள்பவர்கள் எல்லாம் இருக்கிறார்களா? சொந்த நாட்டு மண்ணை மிதிக்கின்ற போது ஒரு வகையான சந்தோஷம் அவர்களிலே கிளர்ந்து எழுகிறது என்று சொல்லுவார்கள். நாட்டின் மீது உள்ள பிரியம் என்பது பாடம் நடத்தி வருவதல்ல, இயல்பாகவே அது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். இஸ்லாம் அதை ஆதரிக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போன்று மக்காவிலிருந்து வெளியே போகிறார்கள். வெளியே போகிற போது அஸ்வரா என்கின்ற இடம், கொஞ்சம் மேடான பகுதி. அந்த இடத்துல இருந்து பார்த்தால் காபத்துல்லா அப்படியே தெரியும். அந்த மேட்டு பகுதியிலே நின்று கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவையும் மக்கா நகரத்தையும் பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு சொன்னார்கள், வல்லாஹி இன்னகி அருளுல்லாஹி ஹைர் அருளில்லாஹி, அல்லாஹ்வின் சத்தியமாக நீ பூமிகளில் அல்லாஹ்விற்கு பிரியமான பூமியாக இருக்கிறாய். அஹப்பு அருளில்லாஹி இலைய, அல்லாஹ்வுடைய பூமிகளில் எனக்கு ரொம்பவும் பிரியத்திற்குரிய பூமியாக மக்காவே நீ இருக்கிறாய். இந்த ஊர் மக்கள் மட்டும் என்னை விரட்டாமல் இருந்தால், இந்த ஊரிலிருந்து துரத்தாமல் இருந்தால் உன்னை விட்டுவிட்டு நான் ஒருபோதும் போக மாட்டேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. மக்காவின் மீது, சொந்த நாட்டின் மீது நபிகள் பெருமானாருக்கு இருந்த பிரியத்தை பார்க்கிறோம். அந்த பிரியம்தான் ஒரு மூமினுக்குள்ள ஆதாரமாக இருக்கிறது. வாழுகிற நாடுகளோடு அவர்கள் ஐக்கியமாக இருப்பார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் மட்டுமல்ல, அமெரிக்காவில் ஒரு முஸ்லீம் வாழுகிறார் என்று சொன்னால் அந்த நாட்டினுடைய சட்டத்தோடும் அந்த நாட்டோடும் இணைந்திருப்பார், அந்த மண்ணை நேசிப்பவராக இருப்பார். உலகத்தில் எந்தெந்த பூமிகளில் பரவி விரைந்து வாழுகிற முஸ்லிம்கள் அந்தந்த நாட்டிற்கு விசுவாசமாகவும் அந்த நாட்டை மண்ணை, அந்த நாட்டினுடைய உரிமைகளை, அதனுடைய கோட்பாடுகளை மதிப்பவர்களாக இருப்பார்கள். ஆனால் அந்த நாட்டு பற்றிற்கு வந்தே மாதரம் என்பது தாய்மண்ணே வணக்கம் என்று சொன்னால் மட்டும்தான் நாட்டுப்பற்று இருக்கிறது என்பது அளவுகோல் அல்ல. ஒரு நாட்டின் மீது பிரியம் என்றால் அந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கின்ற போது அதை மீட்டெடுத்து எடுக்க உழைத்திருக்க வேண்டும். இருநூறு ஆண்டுகள் முஸ்லிம்கள் பாடுபட்டார்கள்.